ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாகிரஜம் சாயாமார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரம். காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய திமஹே தன்னோ மந்த பிரஜோதயாத். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கு? உங்களுக்கு வக்கர கதி எப்படி இருக்கு? மீன லக்னம்னு என்றால் ஜென்ம ஸ்தானத்திலே வக்கர நிகழ்வு. மீனராசி வந்து பார்த்தீங்கன்னா என்றால் ஜென்ம சனியின் தாக்கத்தை குறைக்கும், ஓரளவுக்கு கொஞ்சம் குறைஞ்சு நல்லா இருக்கும். பார்க்கலாம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனைகள் மெல்ல மெல்ல குறையும். ஒரு சில பிரச்சனைகள்லாம் குறைந்து நல்லா இருக்கும். மனதில் ஒரு தெளிவான சிந்தனை ஏற்படும். கடன் நெருக்கடிகள், எதிரிகளின் நெருக்கடிகள் மெல்ல மெல்ல குறைந்து சந்தோஷமாக இருப்பீங்க. கடன் குறைய குறைய வந்து பார்த்தீங்கன்னா கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். கடன்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருவீங்க, அதெல்லாம் நல்லாயிருக்கும். எதிரிகள் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். எதிரிகள்லாம் இருந்தால் தான் லைஃப், இல்லாமல் இருந்தால் துரோகிகள் தான் இருக்கக்கூடாது. எதிரிகள் இருந்தால் தான் லைஃப், எதிரி இல்லைன்னா லைஃபே இல்லை. எதிரிகள் இருக்கணும். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே எப்படி இருக்கணுமோ அங்கே இருக்கணும், அப்படி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வேலை செய்கிறீங்க, ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, உங்ககிட்ட வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அங்கே எப்படி இருக்கணுமோ அங்கே அந்த மாதிரி இருக்கணும். நீங்கள் உங்களுக்கு நான் சொல்லி தரணுங்கிறதே கிடையாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ எப்படி யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு நன்னாவே தெரியும். ஏன்னா மீனராசி பொறுத்தளவுக்கு வந்து குரு ஆதிக்கம் பெற்றவர்கள், குருவுடைய ஸ்தானம் அது, நன்னா யோகமாக இருக்கக்கூடியவர்கள். மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை, குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள், புத்திரபாக்கியம். இந்த 138 நாட்களில் குடும்பத்தில் ஒரு புத்திரபாக்கியம், குழந்தைகள், பெண் குழந்தைகள், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல், ஒரு சந்தோஷம், ஒரு ஆளுமை எல்லாமே இருக்கும். நல்ல ஒரு சந்தோஷங்கள்லாம் இருக்கும். எதிர்பாராத லாபங்கள், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். நட்பு வட்டாரங்கள் எதிர்பாராத நிறைய நன்மைகள் செய்யக்கூடியதாக இருக்கும். உத்தியோகம் கடுமையாக இருக்கும். வேலையில் ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு, வேலையில் நிம்மதியாக இருக்காது. அது நீங்கள் ஐடியில் வேலை பார்த்தாலும் சரி, நீங்கள் நார்மலாக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாலும் சரி, அல்லது நீங்கள் ஒரு தனியார் துறையில் வேலை பார்த்தாலும் சரி, கவர்மெண்ட் அஃபிஷியலில் இருந்தாலும் சரி, ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸுன்னு வேலை பார்த்துட்டு ஒரு அவன் இன்னொருத்த வேலையை உங்கள் தலையில் கட்டிட்டு போயிடுவான். நான் இந்த வாரம் வெளில போகிறேன், நீ பார்த்துக்கோ, அடுத்த வாரம் நீ பார்த்துக்கோ, இப்படின்னு 3 மணி நேரம் 4 மணி நேரம் இது இதை பார்த்துக்கோ, அதை பார்த்துக்கோ, இதை செய் அதை செய்யின்னு எதையாவது ஒன்றத்தை கட்டி விட்டுட்டு போயிடுவானுங்க. ஸோ கவனமாக இருங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கைக்கு மீறிய விரய செலவுகள் ஏற்படும். கைக்கு மீறின செலவுகள் ஏற்படும். வரவுக்கு மிஞ்சிய செலவு. தான் சான் ஏறினா முழம் சறுக்கும். 10 ரூபா சம்பாரிச்சா அந்த சம்பாத்தியத்துக்கு ஏற்ற செலவுகள் சரியாக இருக்கும். இப்போ இனிமேல் தான் உங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட். இந்த 138 நாளில் நிறைய கமிட்மெண்ட்ஸு, நிறைய பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒன்று ஒன்றா செய்வீங்க. சில மனக்கசப்புக்கள் விலகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. சில பேருக்கு புத்திரபாகியத்தை காத்திருந்தவர்களுக்கு புத்திரபாகியம்லாம் கிட்டும். பூர்வீக இடத்திற்கு செல்லக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. பூர்வீகமான இடத்திற்கு போய் ஏதாவது விசேஷங்களோ சுபாகாரியங்களோ செய்யக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. சொந்த தொழில், கூட்டு தொழிலெல்லாம் ஆர்வம் காட்டக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி நல்ல ஒத்துமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடியது. திருமணம் மறுமணங்கள் எல்லா சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். விவாகரத்து சம்பந்தமானது வாய்தா பிரச்சனைகள் சில விஷயங்கள் இருக்கும். சொத்து சம்பந்தமான சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறைய மனயோகம் உண்டு. மாணவ மாணவிகள் படிப்பில் நிறைய கவனம் செலுத்தணும். இப்போ இருக்கக்கூடிய கவனம் பத்தாது, இன்னும் நிறைய கவனத்தோட படிங்க. மீனராசி அப்படின்னு சொல்லும்போது உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி இருக்குது, ரேவதி நட்சத்திரம் மீனராசி இருக்குது, புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி இருக்குது. புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. உத்திரட்டாதி கொஞ்சம் சக்ஸஸ் பண்ணிகிட்டே போயிடுவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கோபத்தை குறைச்சிக்கோங்க. ரேவதி நட்சத்திரம் மீனராசி பட்டும் படாத மாதிரி இருந்துக்கிறீங்க. பார்க்கலாம் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி உங்களுடைய சில விஷயங்கள்லாம் போகிறது அப்படின்னு. ஏன்னா சில பேர்கிட்ட நீங்கள் பட்டும் படாத மாதிரி தான் இருக்கீங்க, பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கீங்க. யார்கிட்டையும் சரியாக சில விஷயங்கள் சொல்கிறதில்ல. மனசுக்குள்ளேயே வச்சுக்கக்கூடாது. எந்த விஷயமா இருந்தாலும் ஒன்று பெரியவங்க கிட்ட சொல்லணும், இல்லை உங்களோட உற்ற நண்பர்கள்கிட்டையாவது சொல்லணும். மனசில் இருக்கிறத நீங்கள் சொல்லணும். சொல்லாமல் இருக்கிறதுங்க அப்படின்னு சொன்னால் சரியாக வராது. அதெல்லாம் பார்த்துக்கோங்க. மீனராசி பொறுத்தளவில் உங்களுக்கு நான் ஒரு ஸ்லோகம் சொல்லித்தரேன். அந்த ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே வாங்க. கண்டிப்பாக நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கும் வரும். நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும். பண்ணுங்கள், கண்டிப்பாக நிறைய நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு வரும். ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌ, ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌ, ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌ, இந்த ஸ்லோகத்தை சொல்லிட்டு வாங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய ஸ்லோகங்கள் உங்களுக்கு புரியலை அப்படின்னு சொன்னால் டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. சார் நான் ராஜ்குமார் சிவாச்சாரியார்கிட்ட பேசணும், எனக்கு கொஞ்சம் நம்பர், எனக்கு அப்பாயின்மெண்ட் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க, ஒரு வீடியோ கால் பண்ணி பேசணும், இல்லைன்னா நான் ஒரு நார்மல் கால் பண்ணி நான் பேசுகிறேன், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா என்கிட்ட அவங்க அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் என்கிட்ட நீங்கள் நேரடியாகவோ வீடியோ கால் மூலமாகவோ நீங்கள் என்கிட்ட பேசலாம். உங்களுடைய சந்தேகத்தை நீங்கள் கேட்டு நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஸ்லோகங்கள் தெரிஞ்சுக்கலாம், எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த வக்கரகதி அப்படிங்கிறது 138, இந்த 138 நாட்கள் சவாலாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ எப்படி இருக்கும் என்னங்கிறது நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ நான் எல்லா 12 ராசிகளுக்குமே நான் வந்து எல்லா விழாவரியாக நிறையா சொல்லியிருக்கேன். இதுபடி நடந்துக்கோங்க, எப்படி இருக்குது என்னங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கேன். கமெண்ட்டில் சொல்லுங்கள், எப்படி இப்படி இருக்குது என்னங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நானும் உங்களோட தெரிஞ்சுக்க இருக்கேன். சுபம், வாழ்க வளமுடன்.